மேல் பக்கம் மேல் பக்கம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஷோல்டர் பிடிக்க ஆரம்பிச்சிங்க. ஷோல்டர் எப்போவுமே கழுத்துட்டு தாங்க ஆரம்பிக்கணும். ஹாஃப் இன்ச்சு விட்டுருக்குங்க, அந்த ஹாஃப் இன்ச்சும் பிடிச்சிக்கோங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோங்க. நெக்ஸ்ட்டு கை வைக்கலாங்க. இது வந்து ரைட் சைடுங்க, இது லெஃப்ட்டுங்க. இது வந்து ரைட் சைடு வைக்கிற கைங்க. இது மேல் பக்கம் இருக்குது, இது ரைட் சைடுங்க. மேல் பக்கம் மேல் பக்கம் குடஞ்ச பக்கம் முன் சைடு இருக்குன்னா பார்த்து பார்த்துட்டு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி இது வந்து லெஃப்ட்டுங்க. இது வந்து அடியில் குடஞ்ச பாகங்க. அடியில் குடஞ்ச பாகம் குடஞ்ச பாகம் முன் பாகம் வந்துருச்சுங்க. இது மேல் பக்கம். ஃபஸ்ட்டு ஒரு கை வைக்கலாங்க. இந்த கை வைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இது மேலே மேலே இருக்கான்னு பார்த்துட்டு இப்படியே திருப்பிக்கோங்க. ஒரு வீக்கட் கொடுத்துருந்தோங்க கையோட நடு சென்டரு. நான் stitching போட்டு முடிச்சிட்டேங்க. நெக்ஸ்ட் இன்னொரு கை வைக்கலாங்க. குடஞ்ச பாகம் முன் முன் பக்கம் வர மாதிரி நீங்கள் stitching போட ஆரம்பிச்சுக்கணும். மேல் பக்கம் மேல் பக்கம் இதை அப்படியே பிடிச்சி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இதை எடுத்து மிஷினுக்குள்ளே வச்சுக்கோங்க. கையோட நடு சென்டருங்க. ஒரு வீக்கட் கொடுத்து மார்க் பண்ணி வச்சுருக்கோங்க. ஷோல்டரோட நடு சென்டரில் வைக்கணுங்க. ரிட்டன் திரும்பிக்கலாம். தையல் ஆரம்பித்த இடம் வந்துடுச்சுங்க. அப்படியே பேக் சைடு அப்படியே ரவுண்ட் தையல் போடலாங்க. திருப்பிடாங்க. அது மேலேயே stitching போட்டுக்கலாங்க. ஆரம்பித்த இடங்க, ஆரம்பித்த இடத்துலையே நம்ம முடிச்சு கை ரெண்டும் வச்சாச்சுங்க. நெட்டு தையல் போட்டுக்கலாங்க. ஜாயின் பண்ணி ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் விட்ருக்கோங்க.
ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோங்க. அது நேராக ஸ்ட்ரைட்டாக அப்படி கோடு போட்டுக்கோங்க. வீப்பட்டிங்க. இதை வச்சு நான் எப்படி முன்பாகம் எப்படி பிடிக்கிறது, முன்னாடி பின்னாடிலாம் அளவு போட்டு இந்த இடம் வருதுங்க. ஃபஸ்ட்டு தையல் வீப்பட்டியிலேருந்து மைனஸ் பண்ணி தாங்க நீங்கள் இதை பிடிக்கணும். இது கொக்கி பட்டி எந்த இடத்துல இருக்க இந்த மடிப்பு, இந்த மடிப்புலேருந்து இப்படி வச்சு அளவு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தையல் அளவு. நெக்ஸ்ட்டு பேக்குங்க மடிச்சுக்கணும். அந்த அளவு ஜாக்கெட்டையும் மடிச்சுக்கணுங்க. பேக் சைடு போட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு தையலுங்க குறிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு தையல் அளவுங்க ரெண்டும் சேர்த்து வச்சுக்கணுங்க. இந்த ஸ்கேல் எதோ ஒன்று வச்சு நீங்கள் அப்படியே கோடு நேராக போட்டுக்கோங்க. இல்லை என்னால் கையில் வரைய முடியும்னா வரைஞ்சிக்கோங்க. ரெண்டு மூணு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. மூணு தையல் போட்டு முடிச்சிட்டாங்க. எக்ஸஸாக இருக்கிறத வெட்டிடுங்க. ஒன் சைடு தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. பைப்பிங் வந்து தச்ச கையில் எப்படி பைப்பிங் போடுறதுன்னு ஷார்ட்ஸு போட்டிருக்கேங்க. அதில் நீங்கள் வீடியோ பார்த்துக்கோங்க. இன்னொரு கை வச்சு நான் அப்படியே அளவு போட்டுக்கிறேங்க. ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுங்க. கை ரெண்டையும் சமமாக வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி மா கோடு போட்டுட்டு கூட தையல் போடுங்க. பட்டியும் பேக் சைடும் மார்க் பண்ணது ரெண்டும் சமமாக வச்சுட்டேங்க. இங்கேருந்து மார்க் பண்ண நேராக ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு தையல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் மூணு தையல் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு கை தைச்சி முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு கழுத்து பைப்பிங் வச்சு காட்டுறேங்க. கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துட்டேங்க கழுத்துக்கு. ரெண்டு பீஸை வந்து ஒன்றா ஜாயின் பண்ண போகிறேங்க. வச்சுங்க. கழுத்து பீஸ் வந்து சின்னதாக தான் இருக்குது, ஒரு இன்ச்சு தான் எனக்கு கிடைச்சிதுங்கும்போது அது எப்படி பைப்பிங் வைக்கிறதுன்னு பாருங்கள். மேல் பக்கம் வச்சுக்கோங்க. இது மேல் பக்கம், மேல் பக்கம் வச்சு தையல் போடுங்க. சிங்கிளாகவே வச்சு தையல் போடுங்க. ஒரு அரை இன்ச்சு வெளியே தள்ளி விட்டு அரைஞ்சி வெளியே விட்டுருக்கேங்க. வெளியே விட்டு தான் தையல் போட்டு போடுறேன். தையல் போட்டு முடிக்க போகிறேங்க. ஒரு கால் இன்ச்சு தாங்க தையல் போட்டிருக்கேன். கால் இன்ச்சு தான் விட்டுருக்கேன். கால் இன்ச்சு தையல் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கணுங்க. அப்படியே மடித்து இந்த ஓரமாக தையல் போட்டுக்கோங்க மடித்து விட்டு. ஏன்னா நம்மளுக்கு கழுத்து பீஸ் வந்து ஒரு இன்ச்சு தான் இருக்குது. அதில் எப்படி பைப்பிங் இந்த ஃப இந்த தையல் ஜாயிண்ட் தையல்லேருந்து இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு தான் நீங்கள் மடித்து தையல் போடணும். துணி பத்தலை, ஒரு இன்ச்சு தான் கிராஸ் பீஸ் கிடச்சிதுங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி தையல் போட்டு பாருங்கள், அழகாக பைப்பிங் கிடைக்குங்க. ஒரே ஈவனாக உருட்டணுங்க பைப்பிங். பாருங்க, கரெக்டாக இருக்குங்க பைப்பிங்க்கு. இது எண்டுங்க. இதையும் மடித்து விட்டு அப்படியே வீவ் ஆரம்பிச்சுக்கலாங்க. வீவ் குச்சி அது பேச இந்த இந்த ஃபஸ்ட் இடத்துல ஒரு வீங்க, இங்கே எண்டில் ஒரு வி. இது அப்படியே மடிச்சிட்டிங்களா நடு சென்டர் ஒன்று, இந்த ரெண்டுக்கும் நடு சென்டர் ஒன்று, இந்த ரெண்டுக்கும் நடு சென்டர் ஒன்று.
நான் வச்சு முடிச்சிட்டேங்க. princesscut ப்ளவுஸுங்க stitching போட்டு முடிச்சாச்சுங்க. நான் உள்ளுக்குள்ளே பேடு வச்சு தைக்கலைங்க. நீங்கள் வேணுன்னா வச்சு தைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you.